நல்லா ஆங்கர் பண்ணுறீங்க, என்னை விட நல்லா பண்ணுறீங்க ஆங்கர். நிகழ்ச்சிக்கு வந்திருக்க எல்லா பத்திரிகையாளருக்கும் ரொம்ப நன்றி. சின்ன படங்களாலும் பெரிய படங்களாலும் எப்பவுமே நீங்கள் வந்திருக்கிறது தான் ஒரு நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இயக்குநர்கள் தயாரிப்பாளர் எல்லாருக்குமே அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நான் வந்த வரைக்கும் எப்பவுமே இந்த அரங்கம் எல்லா படங்களுக்கும் நிறைந்திருக்கும். அது காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் கூட்டத்தெல்லாம் வெளியே அனுப்பிட்டு டேய் நான் நிப்பாண்டா உள்ள அப்படின்னுவாங்களா, அந்த உரிமையோட இந்த அரங்கத்தை நிறைக்கிறது எப்பவுமே பத்திரிகையாளர் தான். அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த படத்தை முதல் நன்றி அப்படின்னு நான் ஆரம்பிக்கிறேன்னா நான் வந்துட்டு பாக்கியானந்த் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா அவர் தான் என்ன இந்த ப்ராஜெக்டில் கூட மிரட்டி கொண்டு வந்தார். அதுதான் உண்மை. ஆனால் இல்லைண்ணா புது ப்ரொடக்ஷனாக இருக்குண்ணே, எப்படிண்ணே மேடம் எதாவது ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இதுதான் டு பி ஹானஸ்ட், அதான் மேடம் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு ஒரு ஹீரோவாக வந்திருக்கேன், ஒரு மூணு நாலு படம் பண்ணிட்டேனே ஓகேவா லிங்கேஷ் பிரதர். அவர் ஃபஸ்ட்டு எப்போவுமே எப்படி ஆரம்பிப்பார்னா கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஏறுவார், அதுக்கப்புறம் முடிக்கும் போது மிரட்டுற தோணு வருவீங்களா மாட்டீங்களா அப்படி போயிடுவார் அவர் எப்பவுமே. லிங்கேஷ் பிரதர் நம்பி வாங்க பிரதர், நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இல்லைண்ணே விட்டுலாண்ணே கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருக்கு அப்படின்னா. அதுக்கு அடுத்து ஃபோன் அடிச்சு லிங்கேஷ் பிரதர் நம்மளாம் சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னாரு. இல்லைண்ணே எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கு. லிங்கேஷ் பிரதர் மேடம்காக நம்மளாம் சேர்ந்து பண்ணுறோம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அண்ணா ஏண்ணே நீங்கள் சரி ஓகேண்ணே வரலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதே தான் இப்போ இந்த நிகழ்ச்சிக்கும் வே டு ஷூட்டு ரிஹர்சலு டயட்டு அப்படின்ற ஷூட் போயிட்டே இருக்கிறதுனால அண்ணா இப்போ இந்த டேட் சொல்லும்போது அந்த நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கேண்ணா எப்படிண்ணா வர முடியுமா தெரியல. லிங்கேஷ் பிரதர் பார்த்துக்குங்க, அடுத்து எம்எல்ஏ ஆக போகிறேன், பின்ன ஏன் அப்புறம் பின்ன பிரச்சனை ஆகிடும், ஒழுங்காக வந்திருக்கேன் மிரட்டினார். ரொம்ப அன்பான ஒரு அண்ணன். நான் என்னுடைய வளர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்குற அண்ணன். அவர் தான் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே என்னை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக முத்து பிரதர், டைரக்ஷன் டீமில் முத்து பிரதர், அவர் தான் என்கிட்ட வந்து முத்து பிரதர் எங்கே இருக்கீங்க வாங்க மேலே வாங்க, நீங்கள் மேடையில் இருக்கணும். ஆக்சுவலாக முத்து பிரதர் தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதையை சொன்னார். செம்ம சூப்பராக சொன்னார். ஆக்சுவலாக ரொம்ப அழகாக சொன்னார். முதல் பதினஞ்சு இருபது நாட்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அதுக்கடுத்து அடுத்து டைரக்ஷன் டீமில் எல்லாருமே மேடம்க்கு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. கிருஷ்ணா பிரதர் சப்போர்ட் பண்ணார், அப்புறம் சவுந்தர் சார் சப்போர்ட் பண்ணார். ஸோ எல்லாருமே ஒரு டீமாக மேடம் கூட நின்னது வந்துட்டு மேடம்க்கு ஒரு பெரிய பலமாக இருந்துச்சு. மேடம் பற்றி சொல்லணும், அங்கேருந்து நான் ஆரம்பிச்சிடறேன். மேடம் பற்றி ஆரம்பிச்சு, மேடம் தான் தயாரிப்பாளர். அவங்க வந்து என்னென்னா லிங்கம் தான் கூப்பிடுவாங்க அவங்க, லிங்கேஷன் கூப்பிடுவோம் இல்லைங்க. எனக்கு வந்து பெருசாக கதை சொல்ல தெரியாது இல்லைங்க, நீங்கள் முத்து பிரதர்கிட்ட கேட்டுங்க, ஆனால் ஸ்பாட்டில் நான் இருப்பேன், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் எனக்கு நான் சொல்கிறத நீங்கள் பண்ணால் போதும் அப்படின்வாங்க. சரிங்க மேடம் ஓகே, நான் ரெடி ஆகிடுவேன். ரொமான்ஸ் சீன்லாம் வரும், அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஹீரோக்கான ரொம்ப கஷ்டமானது என்னென்னா ரெண்டு விஷயம் இந்த படத்தில் இருந்துச்சு. டான்ஸு ஆடல் வரல அப்படின்னா ஓகே, இல்லை ஸ்டண்ட்டு வரலனோட ஓகே, ரொமான்ஸ் சீன் இருக்கும். நம்மளுக்கு ஏற்கனவே அதெல்லாம் இப்போ இப்போ தான் நடிச்சுட்டு வர ஹீரோவாக நடிக்கிறதுனால நம்மளுக்கு அதில் பெரிய பழக்கம்லாம் கிடையாது. ஆக்ஷன் பண்ணுறான்னா ஆறு அடியிலேருந்து அறுபதுலேருந்து குடிச்சிடலாம், அது பிரச்சனை இல்லை எனக்கு. கிட்டத்தட்ட நானும் லியா லியா இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வர முடியல, ஒண்டர்ஃபுல் ஆக்டர் ஆக்சுவலி. இந்த படத்தில் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க லியா, பிரிட்டிஷ் ஆக்ட்ரஸ் அவங்க. லியாவுக்கு எனக்கும் ரொம்ப நெருக்கமான காட்சிகள்லாம் இருக்கும்போது சரி அப்போ தான் மூடில் செட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட அப்போ தான் நெருங்குவேன் லிங்கான்னுவாங்க. ஓ சொல்லுங்க மேடம், அப்படி இல்லைங்க இன்னும் கொஞ்சம் ஏன் அலைஞ்சிக்கிட்டு ஓடுறேன்னுவாங்க. சரிங்க மேடம், நீங்கள் வெள்ளை காட்சி கொடுத்தோன்னே ஏன்பா, இல்லை இல்லை மேடம் சத்தியமாக அப்படிலாம் இல்லை மேடம், நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு நான். சரிங்க மேடம் ஓகே, இப்போ அடுத்த டைம் பாருங்க எப்படி பண்ணுறேன் அப்படின்னு. அடுத்து ரெடி ஆகிட்டு ஆல்மோஸ்ட் லியா ரெடி ஆகிட்டோம், நானும் ரெடி ஆகிட்டு அப்படியே இருக்கும்போது பார்த்தா டோனி உள்ள வருவார். பிரதர் அப்படின்னு, பிரதர் என்ன பிரதர் இப்போ தானே ரெடி ஆன அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் ஓரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சு காட்டுவாங்க. டக்குன்னு இப்படி தான் பண்ணணும்னு நடிச்சே காட்டிடுவாங்க. நம்மளுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தானே மேடம் வேணும், இதை நான் சூப்பராக பண்ணுவேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பண்ணுவோம். ஸோ என்னன்னா எனக்கு ஏற்கனவே வந்து தமயந்தி மேடம் கூட ஒர்க் பண்ணதுனால, காயல்னு ஒரு படம் ஹீரோ ஒர்க் பண்ணதுனால எனக்கு ஒரு பெண் இயக்குனர் கூட ஒர்க் பண்ணுறதுல கொஞ்சம் அவங்க எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஆண் இயக்குனர் கூட ஒர்க் பண்ணிடலாம், முறைச்சி கூட நின்னுடலாம். ஏன்னா எதிரி ஆயுதம் எடுத்தால் நம்மளும் ஆயுதம் எடுக்கலான்ற ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குதுனால, ஆனால் என்ன போகணும்னு சொல்லிட்டு நம்ம சண்டை போடலாம். ஆனால் இவங்க வந்து அறிவு எடுக்கும்போது நம்ம ஒன்றுமே அன்பு எடுத்துருவாங்க. ரெண்டாவது அதில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைங்க எனக்காக பண்ணுறாங்க, சரிங்க மேடம் பண்ணுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நம்ம நகர்ந்துரும். ஸோ முழுக்க முழுக்க இந்த படத்தில் என்ன அவங்க வந்து ரொம்ப அன்பாக தான் வேலை வாங்கினாங்க. அன்பா ஏதாச்சும் நான் பண்ணலாம், என்னை எந்த இடத்துலையும் இது பண்ண மாட்டாங்க. எனக்காக இல்லைங்க ஒரு டைம் பண்ணுறா அப்படின்வாங்க. சரிங்க மேடம் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போனோமா. ரொமான்ஸ் இல்லை ஒன் முறை போகாது, மற்ற ஓடி வரத்து எகிரி குதிக்கிறது இதில் மட்டும் ஒரு பத்து டேக் வாங்கிட்டே இருப்பாங்க அவங்க மாட்டுக்கும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு ரெண்டாவது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லேடி. அதாவது ஃப்ரம் the first day நீங்கள் எனக்காக பண்ணுறீங்க, எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஏதாச்சும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் அவங்ககிட்ட பேசுவேன், நீங்கள் வந்து எனக்காக பண்ணணும். இந்த நாள் வரைக்கும் அவங்க கடைசியாக வந்து எனக்கு ஃபோன் பண்ணீங்க, எனக்காக வாங்க, நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம், நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம், இந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்துடுங்க. சரிங்க மேடம், ஆல்மோஸ்ட் எனக்கு ஷூட் இல்லை அந்த டேட்டில், நான் கேட்டுட்டேன், நான் கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி அந்த அன்பு இப்போ வரைக்கும் வந்தவொடனே மகனே அப்படின்னாங்க. ஸோ அந்த அன்புக்கு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். நான் தமிழ்னு சொல்லிட்டு உயிர் விட ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப அன்பாக பழகக்கூடிய ஒரு எங்கள் அண்ணன் தமிழ் அண்ணன் கௌதம் தோழர். ஒவ்வொரு படங்கள் பார்த்தா எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் செல்ஃபாக ரிவ்யூ போட்டுருவேன். அது எல்லா படத்துக்கும் இல்லை, சில படங்களுக்கு. அது மாதிரி எனக்கு ராட்சசி பார்த்துட்டு நான் செல்ஃபாக ரிவ்யூ போட்டு எஸ் ஆர் பிரபு சார் அதை ரீட்வீட் பண்ணியிருந்தார். அப்போ தான் நான் அவர்கிட்ட பேசினேன். ரொம்ப நன்றி தோழர், தோழர் எக்ஸலண்ட்டான மூவி. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பையன், எனக்கு அதோட வழிகளில் என்னால் கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியுது.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தோழர்னு. அதுக்கப்புறம் நாங்கள் கழுவத்தி முருகனும் பார்த்துட்டு தோழரை பாராட்டினோம். ஸோ அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணன் ஜேவியர் அண்ணன், ஜேவியர் அண்ணனுக்கு என்ன பெருசாக தெரியாது, ஆனால் எனக்கு அவர் ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ணன் டிவி யூடியூப்ல உட்காந்தா நான் பார்த்துருவேன், அடி பொழந்துருவார் ஆப்போசிட்ல எவா இருந்தாலும், உட்கார்றான் அவனு அப்படின்னு அண்ணன். அவருடைய கொள்கையும் அவருடைய பேச்சுகளும் வந்துட்டு ஆனால் ரொம்ப தேவைண்ணே. அது அது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவை. நான் வேற கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் சொல்லியிருக்கேன், மும்மொழி கொள்கையெல்லாம் போயிட்டு இருக்கு, தயவுசெய்து விட்டுறாதீங்க, விட்டு கொடுத்துறாதீங்க, முடியாதுன்னு எங்களால். நாங்கள் ரெண்டு மொழிக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தமிழ் படிச்சு இங்கிலீஷ் படிக்க கொடூரமாக கஷ்டப்பட்டோம். அதில் மூணாவது மொழிலாம் தாங்காதுன்னு விட்டுறாதீங்க. அடுத்து பாடல் பாடினவங்க வந்திருக்காங்க. அப்புறம் செந்தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்ச வில்லன் அண்ணன். ஆனால் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணுறோம் ஒரு படம் கண்டிப்பாக. அண்டு திவ்யா, சும்மா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேர்ள் அவங்க திவ்யா. ரொம்ப அந்த ஒரு ஆக்ட்ரஸ்ன்ற ஒரு எதுவுமே இருக்காது, ரொம்ப சிம்பிளாக ஸ்பாட்டில் வந்துட்டு ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேட்பாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ரொம்பலாம் சொல்ல மாட்டேன், அவங்க பண்ணுறது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, சூப்பராக பண்ணுறீங்க நல்லா பண்ணுங்க அப்படின்றவேன். அதுலேயே ஒரு மாதிரி டெம்ட்டாக பயங்கரமாக நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எமோஷனல் சீன்லாம் ஒரு மாதிரி கண்ணு கலங்க வச்சிருவாங்க நம்ம ஆப்போசிட்டில் இருக்கும்பொழுது. அண்டு லியா இன்னைக்கு வர முடியாத சூழல். பட்டு ஒரு டஃப்பான சூழல் என்னன்னா, எனக்கு வந்து இந்த படத்தில் ஸ்டண்ட் பண்ணதோ ரொமான்ஸ் பண்ணதோ இல்லை வந்து ஆக்ஷன் பண்ணதோ அதெல்லாம் கிடையாது. லியாவுக்கு நான் டிரான்ஸ்லேட் பண்ணணும், இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். அதுதான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அதை லியா புரிஞ்சுப்பாங்க. ஆ ஓகே சரி ஓகே ரைட், எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் சொல்லுவேன், அவங்க யூகே இங்கிலீஷில் அதை புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு அதை நடிக்கும்பொழுது நம்ம அவுட்புட் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. ஸோ சின்ன வேர்ட் கொடுத்தா போதும் லியா வந்து அதை புரிஞ்சு பயங்கரமாக நடிச்சிருவாங்க. ஸோ லியா இன்னைக்கு இல்லை, ஸோ பட் thanks லியாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks. And தம்பி மச்சி டார்லிங் என்ன வேணாலும் சொல்லி கூப்பிடுவோம் திடீர்னு தோணும்போது. ஒரு எக்ஸலண்ட்டான மியூசிக் ரைட்டர், ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான சவுண்ட்ஸ்லாம் இருக்கும் அவங்ககிட்ட. நாங்கள் ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதா இருந்தோம், பட் பண்ண முடியாம போச்சு. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் ஒரு பிளான் பண்ணோம், அதுவும் கொஞ்சம் ஸ்கிப் ஆச்சு. பட் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணிட்டோம். இருந்தாலும் இன்னொன்று பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் ஒன்று இருந்துகிட்டே இருக்குது. சாண்டியோட சவுண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூனிக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த படத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் கமிட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் சாண்டியோ. அந்த சாங் எனக்கு போட்டு காட்டினாரு முத்துத்தோட, இந்த மாதிரி செம சூப்பராக சாண்டி போடுறா. ஓ சாண்டி இருக்கானா, அப்போ ஓகேண்ணே சாண்டி நீங்கள் மேடமு அப்போ பாக்கியாண்ணா ஓகேண்ணே நம்ம பண்ணிடலாம் இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு இது செலக்ட் பண்ணதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம் சாண்டியும். ஸோ இன்னைக்கு கதாநாயகனே சாண்டி தான். இந்த படம் முதல் படம்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இது படமாக முதல்ல வருது. பட் சாண்டி ஒரு மிகப்பெரிய இடத்த அடைவான்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. லவ் you மச்சி, செமையாக கலக்கிட்டு விடாத.
நீங்க சந்திரசேகரன் வரும்போது பயங்கரமான கைதட்டல் இருந்துச்சு. அது பதிலா பாக்கியாரனை ஏத்திருந்தீங்கன்னா இந்த அரங்கமே அதிர்ந்திருக்கும். சினிமால வந்து ரொம்ப முக்கியமான ஆளு பாக்யராஜ் அண்ணன். உண்மையிலேயே நிறைய அவரை பத்தி சொல்லலாம். நான் வேலை விட்டு வந்தப்ப எனக்கு வந்து பெரிய ஒரு தூண் மாதிரி நின்று சினிமாவில் என்னெல்லாம் டிராவல் பண்ண வச்சாரு. இந்த மேடையில் நாங்கெல்லாம் உட்காந்துக்கிறதுக்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம். அதனால அந்த பாக்யராஜில் யாரும் நீங்கெல்லாம் பார்க்கணும்.
மேல கூப்பிடுங்க அண்ணா, மேல கூப்பிடுங்க.
நாங்கெல்லாம் ரூம்மேட்டு. ஒரு படம் சக்ஸஸ்னால் பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது அதை வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நாங்களாம் பல உழைப்பு பார்த்துட்டோம். அதனால் நன்றி எல்லாருக்கும். Thanks.
நான் ராமு, கௌதம், அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் ரூம்மேட்டு. அப்போ யாருமே நாங்கள் டைரக்டர் கிடையாது, எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டரு. இப்போ எல்லாருமே டைரக்டராக இருக்கோம். ஒரு பெரிய எனர்ஜி எங்களுக்கு பின்னால் எப்போதுமே இருப்பார். இந்த படத்துக்கு கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, டனாக்காரில் ஒரு பலமாக நின்றது லிங்கேஷ், ராம் சாரு, பாக்யராஜ் அண்ணன், சந்திரசேகர் அண்ணன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பலமாக நின்றாங்க. எனக்கு இந்த படத்தை ரொம்ப எனக்கு நெருக்கமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்காக உழைத்த மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநர்களோட எண்ணிக்கை ரொம்ப அறுதி குறைவாக இருக்குது. அவங்களோட எண்ணிக்கை உண்மையிலேயே ஒரு ஆண்களுக்கு நிகராக ஐம்பதுக்கு ஐம்பது வரணும். இன்னைக்கு பெருசாக பயங்கரமாக அடிச்சு நொறுக்குறாங்க. இன்னைக்கு வர்ற பெண்களில் சுதா கொங்கரா படத்தை படத்தை எடுத்துட்டு நீங்கள் எந்த ஆண் இயக்குநர்களோட பேரை போட்டாலும் பொருந்தும். ஏன்னா அப்படி ஒரு மாஸ்டர் பீஸாக இன்னைக்கு வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது மாதிரி மேடமும் வளரணும், இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். நன்றி.
தாண்டி ஒரு ஆர்ட் ஃபார்மில் நம்ம இயங்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த விஷயத்தில் இந்த குழு வந்து எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பாக்கிய அண்ணன் தான் வழக்கம் போல் பாக்கிய அண்ணன் தான் வந்து இவங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வர கேப்டனாக இருப்பார், அப்படி தான் இருந்தார். அப்போது வந்து இந்த ட்ரெய்லர் ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு வந்து பாட்டு எல்லாம் பார்க்கும்போது லிங்கேஷை பார்த்து ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு. மனுஷன் என்ன கிஸ் அடிக்கிறாங்க அப்படின்னு. ஒரே டேக்லேயே இவ்வளோனா ரீடேக் எவ்வளோ வாங்கியிருப்பாரு பாருங்க. வேணும்னே ரீடேக்லாம் வாங்கியிருப்பாரு, இவ்வளோலாம் வாங்கியிருப்பாரு, இவ்வளோ இருந்திருக்கும். ஆனால் நான் என்ஜாய் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு என்னென்னா, ஒரு நான் வந்து வடசென்னை படத்தில் வர அந்த பூண்டி தங்கம்மாள் தெருன்னு இருக்குல்ல, வெற்றி சார் பண்ணியிருப்பார்ல, அங்கே தான் பிறந்து வளர்ந்தேன் நான். எனக்கு கடற்கரை என்பது எனக்கு ரொம்ப, நான் அப்படி தான் பிறந்தேன், அங்கே தான் இருந்தேன். ஸோ எனக்கு உண்மையாகவே சொல்லணும்னா எனக்கு வந்து நான் அடிக்கடி இவர்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன், ஜனநாதன் அண்ணன்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன், உண்மையாகவே ஒரு மீனவர் சார்ந்து ஒரு படம் வரலையோ அப்படின்னு தமிழில் அப்படின்ட்டு. ஸோ இந்த படம் பார்க்கும்போது மீனவர் படம் மாதிரி இருக்குதா அப்படின்னு தெரியல, நான் படம் பார்க்கல. பட் பேக்ட்ராப்பாக இருக்குதா இல்லை வாழ்வியலாக இருக்குதான்னு தெரியல. அப்படி வாழ்வியலாக இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான்.
விருந்தினருக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பீச் கொடுத்துட்டு வந்திருக்க ஆங்கரிங்க்கு வணக்கம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜன் சார் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி அவருக்கு. ஆஹ் ஜெயலக்ஷ்மி மேம், ஒரு படம் பண்ணும்போது நான் ஆக்சுவலி ஒம்பது வருஷமாக ஆக்டிங்கில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். குத்துப்பட்டுற ஆர்டிஸ்ட் நான் ஆக்சுவலி. மூணு படம் பண்ணியிருக்கேன். இது என்னுடைய மூணாவது படம் ஆக்சுவலி. மூணாவது படத்தில் இப்போ தான் ஃபஸ்ட்டு என்னுடைய ஸ்க்ரீனில் நான் மேபி பார்க்க போகிறேன். அது ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் நான். பட வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி மேம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் ஜெயலட்சுமி மேடம் தான் மேடம். சத்தியமாக சொல்கிறேன், அவங்க எவ்வளோ நெருக்கடியிலும் பொருளாதார பொருளாதார பிரச்சனையிலையும் இந்த படத்தை விடாமல் அந்த கதையை வந்து சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி அழகாக எடுத்தாங்க. அவங்க எவ்வளோ செலவு பண்ணாங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்ட்டு நாங்கள் பார்த்தோம். இதுக்கு பக்கபலமாக இருந்த முத்து சாரு, நம்ம கிருஷ்ணா சார், சவுந்தர் சார், சவுந்தர் சார்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவங்களாம் thank பண்ணோம். ராஜன் சார் இதை வந்து அழகாக இருந்து எக்ஸிக்யூட் பண்ணி சூப்பராக ராஜன் சார் எடுத்துகிட்டு போனார். ஸோ இந்த டீம், என்டையர் டீம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. லிங்கேஷ் சார் வந்து ஐயோ அற்புதமாக நடிச்சிருக்காரு சார். நல்லா இருந்தது சார் பர்ஃபார்மன்ஸ், அருமை சார். மேடம் நீங்களும் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க ஹீரோயினி. So music sir, excellent music sir. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த சாங் வரிகளும் இந்த மியூசிக்கும் இந்த இசையமைப்பாளர் வந்து அடுத்து வந்து நெக்ஸ்ட் லெவலில் பெரிய லெவலில் பெரிய படங்கள்லாம் பண்ணி நல்ல பெரிய லெவலில் வருவார். அவருக்கான மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
டைமில் அவர் தெரியும் எனக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டர், அண்டர் ரேட்டட் தான். யாருக்கும் வந்து நல்ல தகுதியானவர்கள் சில பேர் பயணிச்சுட்டு அவங்க தகுதியானவங்கன்னு தெரியாமலே கூட இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியில் போனவங்களாம் பல பேர் இருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியாக தன்னோட இடத்த எப்படியாவது பிடிச்சிடணும்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பரின் அடுத்த படி, அதுக்காக தான் முதல்ல இந்த இடத்துக்கு நான் வர்றேன். ஏன்னா அவருக்கு ஒரு நடிகர், நடிகராக அவர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை சரியாக செய்வார். அவர் சரியாக செய்கிறதுக்கான ஒரு திரைப்படம் சீக்கிரமே வரணும்னு அவரை நான் முதல்ல பாராட்டிக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு படம் வந்துச்சுன்னா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான நடிகராக லிங்கேஷ் இருப்பார். அவருக்கு வாழ்த்து. இன்னொருத்தன் என் நண்பன் டோனி, நான் அவனும் காலேஜ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா படிக்கும்போது ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருப்போம். என்னோடய கேமராமேன், என்னுடைய ஹாஸ்டல் மேன். அவன் பெரிய கேமராமேன் வர வேண்டும், இன்ன வரைக்கும் நான் மிஸ் பண்ணுவேன் அவனை. அவனோட ஷார்ட்ஸும் அவனோட ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் எஸ்பெஷலி சில சாங்ஸோட சில ஃப்ரேமிங்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. டேய் நீ பெரிய கேமராமேன் ஆக வேண்டிய வந்தா ஏன்டா மிஸ் ஆகிட்டு இருக்குன்னு எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா நான்லாம் ஊர்லேருந்து வந்தவன், எனக்கு அவ்வளோ பெரிய டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டோ டெக்னாலஜியோட ஷார்ட்ஸோ ஹாலிவுட் அதெல்லாம் தெரியாது. மச்சான் அவன் டோனிக்கு தெரியும். அவன் பேர் ஆனந்த், எங்கள் காலேஜ் என் கூட படிக்கும்போது எல்லாரும் அவனை டோனி டோனின்னு சொல்லி அவனை டோனி சார் அந்த பேராகவே ஆயிடுச்சு. அவனோட ஃப்ரேமிங் பார்க்கும்போது இன்றைக்கும் டேய் உன்னை இன்னும் எவ்வளோ பெரிய கேமராமேன் இருக்க வேண்டிய நான் மிஸ் பண்ணுறேன் நான் நினச்சிட்டே இருப்பேன். சீக்கிரமாகவே பெரிய கேமராமேன் ஆகணும். லிங்கேஷும் மற்ற எல்லா டெக்னீஷியனுக்குமே கூட என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
என் காதலே படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனருமான என் பாசத்திற்குரிய அக்கா விஜயலட்சுமி அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். என்னை திரைத்துறையில் அறிமுகப்படுத்திய டானாக்காரன் புகழ், ஜெய்பீம் புகழ் அண்ணன் புரட்சி இயக்குனர் தமிழ் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம்.
திரைத்துறையில் நான் நடிகனாக வேண்டும் என்று ஆசைப்பட்ட என் அருமை மச்சான் பாக்கியராஜ் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண். இங்கே இருக்கிற இயக்குநர்களில் கிட்டத்தட்ட நான்கு இயக்குநர்கள் படங்களில் நான் நடித்திருக்கிறேன். தற்பொழுது ஜியோ ஹாட்ஸ்டார் வெளிவந்திருக்கிற ஓம் காளி ஜெய் காளி படத்தினுடைய இயக்குனர், வெற்றி இயக்குனர் அண்ணன் ராமு செல்லப்பா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு பெண் ஆளுமை என்பது இந்த உலகத்தில் மிக மிக கடினமான ஒரு செய்தி. நாம் படித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் நான் நேரடியாக பார்த்த ஒரு பெண் ஆளுமை அக்கா விஜயலட்சுமி அவர்கள் தான். கடும் சுமைகளை தோள்களிலும் தலைகளிலும் சுமந்து போவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் மனதளவில் சுமைகளை தாங்கிக் கொண்டு ஒரு படத்தை வெளியிடுவது என்பது எல்லா இயக்குநர்களும் சொல்வது, தயாரிப்பாளர்களும் சொல்வது, பத்து மாத குழந்தையை நாம் பெற்றெடுப்பதற்கு சமம் என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் இந்த படத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள், நன்றி, வணக்கம்.